Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசிக்கான வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். கடக ராசிக்கு ராசியில் செவ்வாய் நீசமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், சில நாட்களாக தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதமும் தொடரும் அப்படிங்கிறது மாதிரி மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் குழப்பங்கள், ஒரு இடத்துல இருக்க முடியாமல் அலைச்சல்கள் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கடகராசிக்காரவங்க பெறுறீங்க. இதே நிலை அப்படியே நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். ரெண்டில் கேது, எட்டில் ராகு இருக்குது. ரெண்டில் கேது இருக்கிறனால பணம் சார்ந்த விஷயங்களில் தடை தாமதங்கள், வேலை பார்த்தேன் பார்த்ததுக்கான கூலி வரல அப்படிங்கிறது மாதிரி சம்பளம் குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் இருக்குது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் ஏற்பட்டிருக்கு. குருபெயர்ச்சிக்கு பின்னாடி எந்த நேரமும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை கடகராசிக்காரவங்க இந்த வருஷத்தில் பெறுறீங்க. நல்லாவே இருக்க போது கடகராசிக்காரவங்களுக்கு உள்ளூரில் வேலை பார்க்குறத விட வெளியூரில் போய் வேலை பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு போகும். தினம் தினம் ஒரு மாற்றங்களோடு போகக்கூடிய கடகராசிக்காரவங்களுக்கு இந்த மாதமும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பணம் வரல, வேலைக்கு போனேன், சம்பளம் சரியாக வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்த மாதத்துல இருந்து நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வைகாசி மாதத்தில் கொஞ்சம் சுமாரான அமைப்புகள் தான் இருந்தாலும் கூட கடகராசிக்காரங்க ஓரளவுக்கு சமாளிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா சந்திரன் ஒரு நாளைக்கு ஒரு நிலையில் இருப்பார் அப்படிங்கிறதுனால சந்திரனுடைய நிலையை பொறுத்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மாற்றங்கள் மாறிக்கொண்டே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை, கவலைப்பட தேவையில்லை. பத்தில் புதன் இருக்கிறதுனால சின்ன சின்ன அலைச்சல்கள், அலைச்சல் மூலமாக ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு அலைச்சல்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த கடனை வச்சு ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது அதை விட சிறப்பு. தொழில் துறைகளில் கொஞ்சம் முன்னேற்றங்கள், அதற்கு தகுந்தாற்போல் வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த மாதத்துல இருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்திலே ஒரு முன்னோட்டமாக அது சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனாலையும், ஏழை செவ்வாய் பார்க்கறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால பிரச்சனைகளை தவிர்த்துக்கிறதும் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிறதும் ரொம்ப நல்லது. அதே போல் உங்களது 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் எளிதில் கிடைக்கக்கூடிய, கடனால் ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரியான முயற்சிகள், கடன் வாங்கி பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் நன்மையாக அமையக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது மாதிரியான சூழ்நிலைகள்.
எட்டில் ராகு இருந்தாலும் ராகு குருவின் பார்வையில் இருக்கனால இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தராது. எட்டாம் இடத்தின் நன்மைகள் அத்தனையும் தரக்கூடிய வாய்ப்புகளோடு ஒரு வெளியூரில் போய் வேலை ஆகுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான வேலை தொழில் அமையக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளோடு போகும். ஒன்பதில் சனி இருக்கிறார். சனி இப்போதுதான் அஷ்டம சனியாக இருந்து விலகி இருக்கிறார். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆயில்ய நட்சத்திரக்காரவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த தாக்கம் நீடிக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய மாற்றங்களை ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால அதே மாதிரி போகும் அப்படிங்கிறதுனால எந்த விதமான புதிய மாற்றங்களும் இல்லை. ஆனாலும் வேலை தொழில் அமைப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோடு போகும். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறதும் சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறதும் தந்தை வழி சொத்துக்கள், தந்தையின் உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறைகள் வேணும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுறீங்க. தந்தையினால் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள், தந்தை ஒரு கடையை வச்சு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதனால ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்களோடு கூடிய கடகராசிக்காரவங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து நல்லாவே இருக்க போகுது அப்படிங்கிறதும், இந்த மாதம் முடிந்ததுக்கு பிறகு அடுத்த மாதத்துலேருந்து அருமையாக இருக்க போது எல்லா நிலைகளும் சரியாக வரக்கூடிய பணம் காசு பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய மாதமாக அடுத்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல ஓரளவிற்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு கடன் வாங்கி கல்வி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால கல்வி அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. படிப்பு அருமையாக வரும். கடகராசி குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வருஷத்தில் பெறுறீங்க. அதனால் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. கடன் எவ்வளோ வேணாலும் கிடைக்கும், படிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள். அதே போல் நீட் தேர்வு எழுதுனா கடகராசிக்காரவங்க கவலையே பட வேணாம், மார்க் நல்லாவே வரும் அப்படிங்கிறதுனால புதன் வந்து 10ல் இருக்கிறதும் 10ல் புதன் இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு இல்லையா? கல்விக்காரகன் 10ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீட் தேர்வு எழுதுனவங்க நல்லாவே எழுதியிருப்பீங்க, நல்ல ஒரு மார்க் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எதிலும் துடிப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுறீங்க. அதனால ரொம்ப அவசரப்பட்டு எதையும் செய்யாமல் பொறுமையாக எந்த ஒரு வேலையும் செய்யல ஒரு நல்ல முடிவோடு அந்த வேலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே போகும். கடகராசிக்காரவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய மாதங்கள் நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறைகள் வேணும். தாயார் வழி சொத்து வகைகளை பாதுகாக்கிறதுல கொஞ்சம் அக்கறை கொஞ்சம் காட்டக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இளைய சகோதரர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கூட எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல செவ்வாய் உங்களது ராசியை பலப்படுத்துகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நல்லாவே இருக்கும். ஐடி துறையில் வேலை கிடைக்கலன்னு காத்திருந்த கடகராசிக்காரவங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.